தூத்துக்குடி மாநகராட்சியில் கடந்த காலத்தை போல் அதிகனமழை பெய்தாலும் தண்ணீர் ஊருக்குள் வருவதை தடுக்கும் வகையில் கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளதாக தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார்.
கோரம்பள்ளத்துலேருந்து சர்ப்ளஸ் வழியாக விவசாயத்துக்கு போய் மிச்சம் உள்ள தண்ணி உப்பளத்துக்கு வழியாக போகும். அதுவும் தூர்வாரப்பட்டு ரெடியாக இருக்கிறது. கோரம்பள்ளத்தில் உள்ள 12 கிலோமீட்டர் பண்டு நம்ம ஏற்கனவே
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மாநகராட்சி கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா, துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கரூரில் நிகழ்ந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், மழை காலத்திற்கான முன்னேற்பாடுகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அன்னம்மாள் கல்லூரி மற்றும் முள்ளக்காடு வழியாக மழைநீர் கடலுக்கு செல்லும் வகையில் வடிகால் அமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கோரப்பள்ளம் குளம் வழியாக முத்தையாபுரம், முள்ளக்காடு பகுதிகள் கடலுக்கு இணைக்கும் 12 கிலோமீட்டர் நீள வடிகால் சீரமைப்பு நடைபெற்று வருவதாகவும், இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் கடந்த காலத்தை போல் அதி கனமழை பெய்தாலும் தண்ணீர் ஊருக்கு வருவதை தடுக்கும் வகையில் கட்டமைப்புகளை உருவாக்கப்பட்டுள்ளது எனவும், மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட 60 வார்டுகளில் மொத்தம் 21,759 தெருவிளக்குகள் செயல்பாட்டில் உள்ளன. அவற்றை பராமரிக்க 26 பணியாளர்கள் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 420 சாலைகள் புதிதாக அமைக்கப்பட்டு வருவதோடு அடுத்த கட்டமாக மேலும் 400 சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் மாநகராட்சி பகுதியில் 206 பூங்காக்கள் செயல்பாட்டிற்கு வரும் வகையில் புதுப்பிப்பு மற்றும் புதிய பூங்கா அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், சிறிய குடியிருப்பு பகுதிகளில் ஃபேவர் பிளாக் சாலைகள் அமைக்கப்படுவதாகவும் மேயர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, திமுக மாமன்ற உறுப்பினர்கள் ராமகிருஷ்ணன், முத்துவேல், ரங்கசாமி, ஜெயா ஜாக்லின், செல்வகுமார், ஜெயசீலி, நாகேஸ்வரி, வைதேகி, பவானி, ரெக்ஸிலின், அந்தோணி மார்சிஸ், அதிமுக மாமன்ற கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ், எடின்டா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர்களே, துணை மேயர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, மாநகராட்சியின் அனைத்து அதிகாரிகளே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதம் மாதம் நம்ம 4 சோனில் மீட்டிங் நடத்தினோம். இறுதியாக சட்ட நம்ம என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றணும்னு வந்திருக்கு. குறிப்பாக மழைக்கான பணி நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் விவாதத்திலையும் சொல்லலாம். முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரடியூஸ் மட்டும் கொடுத்துட்றேன். ஒரு 11, 12, 14 வழித்தடத்தில் நம்ம ஊரில் வர்ற தண்ணி போயிட்டுருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கயத்தாறுலையோ கழுகுமலையோ மழை பெஞ்சால் நேராக கோரம்பள்ளத்துக்கு வரும். காட்டாற்று வெள்ளம் வந்து கோரம்பள்ளத்துலேருந்து 12 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகி கடலுக்கு போகுது. அது நம்ம மாநகராட்சி எல்லைக்குள்ளேயே போகிறதுனால, எல்லாம் சவுத் சோனில் போகிறதுனால அந்த பண்டெல்லாம் வலுப்படுத்துறது பண்ணியிருக்கோம். இது போக தூத்துக்குடியில் வந்து முதல் பிரதான இது பக்கல் ஓடை.
ரெண்டாவது சௌரியானா கிரவுண்ட்னா உங்களுக்கு தெரியும், நம்ம போட்டு யார்டுக்கு பக்கத்தில் வழியாக போகிறது. பெல் ஹோட்டல் வழியாக நம்ம புதியதாக வழித்தடம் ஒன்று ஏற்படுத்தணும், அது ஒன்று. முத்துநகர் கடற்கரை வழியாக ஒரு வழித்தடம் இருக்குது. கரிகாலன் காலனி பழைய வழித்தடம் தான், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வழியாக போகிறது. ரெண்டாவது வந்து மேட்டுப்பட்டில் வந்து நம்ம புதுசாக இப்போ ஏற்படுத்தினது ஸ்டேட் பேங்க் உள்ள எட்டையாவது ரோடு தண்ணி நேராக அந்த அறுவடி ரோட்டில் மேட்டுப்பட்டு வழியாக போகும். திரேஸ்புரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆறாவது வார்டா எட்டாவது வார்டாக இருந்தாலும் ஏழாவது வார்டோட எண்டாக இருந்தாலும் எட்டாவது வார்டாக இருந்தாலும் அந்த இடத்துல புதியதாக உப்பளத்து வழியாக மழை தண்ணி கொண்டு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பெரிய பள்ளம் ஓடுன்னு நம்ம எதை வச்சுருக்கோம்னா 45B 5 bypass road வின்ஃபாஸ்ட்டில் அடையாளம் சொன்னால் தெரியும். வின்ஃபாஸ்ட்லேருந்து நேராக வந்து அந்த ஓடையில் சேர்ந்தால் கைலாஸ் ரோடு வழியாக கடலுக்கு போகும். அதில் ஒரு சைடு நம்ம வெளியே இருந்து வர்ற தண்ணியை திருப்பியிருக்கோம். அன்னம்மாள் காலேஜ் வழியாக நம்மளோட பிரேம்நகர் போல்டன்புரம் தண்ணியெல்லாம் ஏற்கனவே வெளியே போகிறதுக்கு புதியதாக ஏற்படுத்தின வழி. ஃபிஷரிஸ் காலேஜ் முன்னாடி வழியாக ஒரு வழி நம்ம கலெக்டரேட்லேருந்து வர்ற தண்ணி, உதாரணத்துக்கு கலெக்டரேட்டு பின்னாடி உள்ள செங்கோலம் மட்டும் நம்ம லிமிட் கிடையாது. அதிலேருந்து வர்ற சர்ப்ளஸ் வாட்டர் டவுன் வழியாக வந்து தான் கலெக்டரேட்டில் ஏறிட்டே இருக்குது. இந்த ஆட்டம் அதுவும் ஏறக்கூடாதுங்கிறக்காண்டி கலெக்டரேட் முன்னாடி உள்ள தூர்வாரி அந்த அண்ணாமலை காலேஜ் வழியாக போகிறதுக்கும் முத்தையாபுரம் ஜங்ஷனில் வேலை நடந்துட்டு இருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஐயன் கோவில் வழியாக வந்து பம்பு ரூமில் போட்டு ஓயாமல் அடிச்சிக்கிட்டு இருப்போம். பக்கத்தில் கோரம்பள்ளம் சர்ப்ளஸ் இருக்கும். இங்கே கிரவுண்ட் லெவல் ஏறினதுனால அதை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். இருந்தாலும் அதை வந்து இப்போ தனியாக ட்ரைனேஜ் போட்டாச்சு, வேலை நடந்துகிட்டு இருக்குது. எப்படி 20ஆம் தேதிக்கு மேலே தான் மழை வரும், அதுக்குள்ளே அந்த பணியும் முடிஞ்சிடும். அது ஒரு டெல்லி நம்மளோட டிஸ்போஸ் பாயிண்ட் கிடச்சிது. அதே மாதிரி தான் முள்ளக்காடு ஓடை உங்களுக்கு தெரியும். கோரம்பள்ளத்துலேருந்து சர்ப்ளஸ் வழியாக விவசாயத்துக்கு போய் மிச்சம் உள்ள தண்ணி உப்பளத்துக்கு வழியாக போகும். அதுவும் தூர்வாரப்பட்டு ரெடியாக இருக்கிறது. கோரம்பள்ளத்தில் உள்ள 12 கிலோமீட்டர் பண்டு நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. எஃப்சிஐ முன்னாடி குடோன் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து கலெக்டரேட்டுக்கு தண்ணி நிறைஞ்சிட்டு கடலில் போக லேட்டாகுதுன்னா உடனே ஊருக்குள்ளே வரும். அதில் வந்து இப்போ நம்ம வந்து 6 மீட்டர் இருந்த ஓடையை 14 மீட்டர் அகலப்படுத்தியிருக்கோம். வேலை நடப்பட்டாலும் அதை தங்கி பையா லோவாக உள்ள ஊருக்குள்ளே ஸ்லோவாக வர்ற மாதிரி ஃபீடிங் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இதெல்லாம் மழைக்கான பணி, அதெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக நம்ம ஏற்கனவே இந்த தீர்மானத்தில் இருக்கும் பார்க் வந்து ப்ரைவேட் மெயின்டெனன்ஸ், ஏன்னா அது வந்து நம்ம ரெஸ்ட் ரூமும் அதில் உள்ள குப்பையை எடுக்கிறதுக்காண்டி வச்சுருக்கோம். இருந்தாலும் அதில் உள்ள எக்யூப்மெண்ட், ப்ளே எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், இப்போ வந்து மக்களோட கோரிக்கை வந்து எல்லா பார்க்லேயும் வலுத்துட்டு உண்டு. என்னென்னா அந்த அப்படி வாக் பண்ணிவிட்டு, அதாவது ரன்னிங் ஜிம்முன்னு சொல்லுவோம், வாக்கிங் ஜிம்முன்னு சொல்லலாம், லேசாக பேசிக் எக்ஸசைஸ் நம்ம டர்ஃபு போட்ட பகுதியில் இருக்கும். அது நல்லா வரவேற்பு பெற்றதுனால அது வயதானவங்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லா பார்க்கும் கேட்கறதுனால 206 பார்க் சைட் இருந்தாலும் 53 தான் நம்மளை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்குது. மீதெல்லாம் செடி அந்த மாதிரி வளர்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் வர்ற பொங்கலுக்குள்ளே அந்த விளையாட்டு சரி பண்ணிடுவோம். எந்தெந்த பார்க் மெயின்டெனன்ஸ் பண்ணணுமோ அது எல்லாமே நமக்கு நாங்களே எஸ்டிமேட் ரெடி ஆகிட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். மழைக்குள்ள பணிகள் பற்றி நம்ம பொதுமக்கள் பயப்பட வேண்டாம். இது போக 330 கிலோமீட்டர் நம்ம நகர பகுதியில் இருக்குது. லீட் ட்ரெயின் போவோம். லீட் ட்ரெயின்னா எல்லா தண்ணியும் வந்து அதில் ஓடுறது எல்லாம் நம்ம கிளியர் பண்ணிட்டோம். சின்ன சின்ன தெருவில் இருக்கிறது, மண்ணு தோந்து இருக்கிறது, ஃப்ளோட்டிங் மெட்டல் மட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக மாமன்ற உறுப்பினரோ பொதுமக்கள் தகவல் தெரிவித்தா அதையும் அப்புறப்படுத்தி தருவோம்னு சொல்லி இப்போதைய கூட்டம் ஆரம்பமாகுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.